அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அண்மையில் ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதில் அவர் பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாக கருத்துரை வழங்கியிருக்கின்றார். இலங்கை அரசாங்கத்தின் தற்போதைய ஆளுங்கட்சியாக இருக்கின்ற NPP அரசாங்கம், அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம், சில நாட்களுக்கு முன்னர் ஸ்ரீலங்கா கிளீன், அதாவது கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு கருத்துக்கோளை வைத்து இலங்கையை சுத்தப்படுத்தல் என்ற கருத்தை முன்னெடுத்து அதன்படி வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதனுடைய அர்த்தம் என்னவென்று புரியவில்லை என்பது அர்ச்சுனாவுடைய சந்தேகமாக காணப்படுகிறது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அது பற்றி கூறுகின்ற போது தான் நினைத்தது அது என்ன மாதிரி இருக்கும் என்று சொன்னால், ஒரு வித்தியாசமான ஒரு தேசத்துக்கு மாற்றத்தை கொண்டு வரதான் கிளீன் ஸ்ரீலங்காவாக இருக்கும் என்று. ஆனால் இவர்கள் சுத்தப்படுத்தலைத்தான் அது சாதாரணமாக சுற்றாடலை சுத்தப்படுத்துவதற்கு கிளீன் ஸ்ரீலங்கா என்று பெயர் வைத்திருக்கின்றார்களே என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கடுமையான விசனத்தை இங்கு வெளியிடுகின்றார். உதாரணமாக பராக்கிரம சமுத்திரத்துக்குள்ளே இறங்கி NPP அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு புல்லு பிடுங்குகிறார்கள். அது முக்கியமில்லை. ஆனால் நமது தேசத்தில் காணப்படுகின்ற பல்வேறு அழுக்குகள் அகற்றப்பட வேண்டும், பல்வேறு குப்பை கூளங்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை உண்மையிலே முதல் முதலாக கூறுகின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அவர் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், அண்மைய பாராளுமன்றம் சுத்தமாகியது போல, அதாவது பழைய அரசியல்வாதிகள், குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற அரசியல்வாதிகள், கல்வி அறிவற்ற அரசியல்வாதிகள், ஊழல் மோசடிகளில் ஈடுபடுகின்ற அரசியல்வாதிகள், மக்களுக்கு வாக்குறுதிகள் வழங்கிவிட்டு செயற்படாத அரசியல்வாதிகள், மக்களுக்கு துன்புறுத்துபவர்கள், மக்களுடைய வாக்குகளை பெற்றுவிட்டு மக்களை பற்றி சிந்திக்காதவர்கள், கொலை கொள்ளை, கஞ்சா கடத்தல், ட்ரக்ஸ், மண் கொள்ளை, போலீஸ் அராஜகம், மிலேச்சத்தனங்கள், இயலாமைகள், புறக்கணிப்புகள் போன்ற பல்வேறு மக்கள் மத்தியில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் என்றாலும் சரி, அரசு அதிகாரிகள் என்றாலும் சரி, அவர்களால் செய்யப்படுகின்ற பல்வேறு குற்றச் செயல்களை அனைத்தையும் இல்லாதொழித்து அவற்றை களைந்து மேற்கொள்வதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா என்று தான் நினைத்ததாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மனம் விரும்புகின்றார். ஆனால் தான் நினைத்தது அவ்வாறு அல்லாமல் இவர்கள் தனியே புல்லுகளை பிடுங்குவதுதான் கிளீன் ஸ்ரீலங்காவா என்பது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களின் சந்தேகமாக காணப்படுகிறது. உண்மையில் கிளீன் பண்ண வேண்டியது அர்ச்சுனா ராமநாதன் கூறியது என்பதுதான் பலருடைய நியாயமான கருத்துக்களாக காணப்படுகின்றது. இதுபோன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் காணொலிக்கு செல்வோம்.
கட்சியோட நின்றாக்கள் போய் சும்மா ஒரு அரசு ஊழியரை ஏதோ அவர் செய்த பிழையா இருக்கலாம், சரியா இருக்கலாம். அந்த வீடியோ வந்து வழியில ரோட்டுக்கு வழியால படுத்திருந்தது. மாநகர உள்ளூராட்சி சபையை, மாநகர சபையா இல்ல பிரதேச சபையை பூட்டி வச்சிருந்தது சம்பந்தமான வீடியோக்கள் பார்த்தேன். சரி, செய்யட்டும். என்னுடைய வீட்டுக்குள்ளே புகுந்து நீங்கள் கலகம் விளைவிக்கிறீர்கள், விளையும் என்றால் அது பொதுமக்களுக்கு தெரியும், அது என்னுடைய கோர்ட் என்று. That's my area, so let them do it. அதனுடைய இரண்டாவது முறையாகத்தான் திட்டமிட்ட ரீதியில ஒரு 5 பேர் ஒரு கார்ல வலிக்கிட்டு ஒரு நம்ம நியூஸ்ல மீடியாவில் எல்லாம் பார்த்திருந்தேன், யாழ்ப்பாண பிரபல வர்த்தகரின் கனியவள கொள்ளை NPP எம்பியினால் நேரடியாக பிடித்துடைப்பு என்றெல்லாம் வந்திருந்தது. அப்ப நான் பார்த்தேன், ஓகே, நல்ல விஷயம், யாழ்ப்பாணத்துல கனிய வளம் இருக்குது உண்மை. அந்த கனிய வளத்துல இருக்கிற அந்த சுண்ணாம்பு கற்கள் என்றதும் கனிய வளம், அதுவும் உண்மை. அதில் தோண்டி தோண்டித்தான் கேகேஎஸ்ல காங்கேசன் துறையில பெரிய ஒரு சீமெந்து தொழிற்சாலையை வச்சிருந்தாங்க, அதுவும் உண்மை. அந்த சீமெந்து தொழிற்சாலை இப்ப இல்லாம பிங்கோல இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதுவும் உண்மை. அதனால யாழ்ப்பாணத்து கற்கள் வந்து திருகோணமலைக்கு போறது, அதுவும் உண்மை. சரி, டிசிசி மீட்டிங் வருவோம். டிசிசி மீட்டிங்ல என்ன ராசா நாங்கள் முடிவெடுத்தினாங்க? யாழ்ப்பாணத்துல முக்கியமா கிளிநொச்சி தான். நான் யாழ்ப்பாணத்திலே சம்பந்தமா மேலால கலைக்கப்பட்டிருந்தது. கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்ல என்ன கலைச்சினாங்க என்றால், மாவட்டம் விட்டு மாவட்டம் மணல் கொண்டு போவதை தடுக்கிறதுக்குரிய தீர்மானம் எடுத்தினாங்க. அமைச்சர் சந்திரசேகரன் ஐயாக்கள் பதிவா தெரியும், ஆளுநர் அவர்களுக்கும் பதிவா தெரியும், உண்மைதான் ஒத்துக்கொள்றோம். மணல் கொள்ளையை தடுக்க வேண்டும், மணல் கொள்ளையால் எக்கச்சக்கமான நிலங்கள் மண் கொள்ளை தடுக்கப்பட வேண்டும். கலைச்சினாங்களா? அதுக்குரிய தீர்மானம் என்ன எடுக்கப்பட்டது? அந்த தீர்மானத்திலே தெளிவாக சொல்லப்பட்டது, வவுனியாவுக்கு இங்காலே திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, கெப்பட்டி கொள்ளாவ ஏரியாவை சேர்ந்த மண்ணள்ளும் பத்திரங்கள், மணல் அள்ளும் பத்திரங்களை பாவித்து மண் கடத்துவது தடை செய்வதாக நாங்கள் முடிவெடுத்து போலீசாருக்கும் தெரிவித்திருந்தார்கள். சரி, இப்ப சல்லிக்கல்லுக்கு வருவோம். நான் 2019ஆம் ஆண்டு என்னுடைய காணியை துப்புரவாக்கிக்கல தூண் நடுவதற்காக கிரஷர் வீட்டுக்கு போயிருந்தேன். என்னுடைய காணி 36 வரப்பு இருக்கிறது தெல்லிப்பளையில. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு கிரஷர் இருக்கிறது. அந்த கிரஷர் ஆரம்பிக்கும் போது முதல்ல ஒரு பெரிய பிரச்சனையா வந்திருந்தது 2019ல. அங்கிருந்து வர டஸ்டர்கள் வந்து வீட்டுக்குள்ள வருதா வந்து அது வேற, அது ஒரு புறம் இருக்க. அப்போது அவர்களிடம் கல்லும் போய் வந்த போது அவர்களுடைய ரெண்டு வகையான கல் இருக்கும். ஒன்று வெள்ளைக்கல், அதைத்தான் இந்த சுண்ணாம்பு கல்லுன்னு சொல்லுகிறார்கள். ரெண்டாவது கருங்கல் சல்லி, வெள்ளைக்கல் சல்லி, கருங்கல் சல்லி. எது விலை கூட? கருங்கல் சல்லி விலை கூட. எது விலை குறைவு? வெள்ளைக்கல் சல்லி விலை குறைவு. ஏனென்றால் வீடு கட்டுவதற்குரிய மேசன்மார் கேட்கிறது வந்து இதுல நீங்க கணக்கு மேசன்மார் பார்த்து கொண்டிருப்பீங்க. வீடு கட்டுவதற்குரிய 100க்கு 95% மக்கள் வேண்டுகிற கற்கள் வந்து எது? கருங்கல் சரி, இவன் ஒரு கங்கிரீட் துளைச்சு போகிறதா கூட கருங்கற்சல்லி தான் அடிக்கிறது. சரி, பிரச்சனை இல்லை. ஏன்னா சுண்ணாம்பு கற்சல்கள் வந்து அவ்வளவு பலமானதான் இல்லை கருங்கற்சல்லிகளோட ஒப்பிடுங்க. அதுல இருக்கு 3/4 இஞ்சி, அரை இஞ்சி, 5 நூல் அப்படி எல்லாம் இருக்கு. ரைட், அது இருக்கட்டும். இப்போது மணல் மண் தாண்டி கல் கொண்டு போவது பிள்ளையா தவறா? நான் இப்போதுதான் எங்களுடைய சிட்டி ஹார்ட்வேர் நான் அந்த வீடியோவை பார்த்தேன். இளங்குமரன் அவர்கள் ஒரு 5 அடியாட்களோட, அடியாட்கள் என்பது அதுல ஒருவர் வந்து நான் நினைக்கிறேன் நம்முடைய NPPல வந்து சாவகச்சேரி தேர்தலில் தோல்வியிட்டார். சோ NPP அரசாங்கம் இப்போது கள்ளர்களை பிடிக்கிறது. ஓம் ஒத்து பிடிக்கிறதா? ஓம் ஒத்துக்கொள்கிறேன். நீங்கள் அரசாங்கத்தை சார்ந்தவர்களா? இல்லை. அர்ஜுனா ஒரு தனி கட்சி, சுயேட்சையானார். ஆளுங்கட்சியும் இல்லையா, எதிர்கட்சியும் இல்லை, நடுவில் ஹதிர போட்டு தாண்டு கேட்டார். ஏனென்றால் அரசியல், இந்த ஆளுங்கட்சி அரசியல் எதிர்கட்சி அரசியல் என்பதற்காக அரசியல் செய்தவன் அல்ல நான். மக்கள் ஏழைகள் குரலாக ஒரு சமூகத்துல சுகாதாரத்துறை வந்து ஊழல்களால பாதிக்கப்படுக எதிராக குரல் கொடுத்து என்னை தனிப்பட்ட ரீதியில் பழிவாங்கினபடியால் மக்கள் என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருந்தார்கள். இதே போல் சகல துறையையும் கேள். ஓ, மக்களுடைய ஆணை, அதை எல்லா நீதிமன்றங்களும் தெளிவாக வழங்கிக் கொள்ளும், எல்லா புத்திஜீவிகளும் தெளிவாக வழங்கிக் கொள்றாங்க. மக்களுடைய ஆணை. இங்கே பைத்தியம், ஊசிக்கு போட்டீர்களா வேண்டாம், அது சம்பந்தமா நான் பிறகு வழக்கு முடிந்து கதைப்போம். சரி, நன்றி. சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போது கிளீன் ஸ்ரீலங்கா. கிளீன் ஸ்ரீலங்கா என்றால் என்ன? அந்த தத்துவத்தை நான் பார்க்கவும் இல்லை, அவருடைய வெப்சைட்டை படிக்கவும் இல்லை. நான் விளங்கிக் கொண்டது பாராளுமன்றம் எவ்வாறு சுத்தமாக பழைய அரசியல்வாதிகளை அனுப்பப்பட்டது போன்று இலங்கையையும் சுத்தம் செய்வதுதான். நான் நினைக்கவில்லை மகா பராக்கிரமபாகு சமுத்திரத்தில் NPP அமைச்சர்கள் ரங்கி புல்லு கிண்டுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. நான் எதிர்பார்த்தது கிளீன் ஸ்ரீலங்கா கன்செப்ட் வந்து ஊழல், கொலை, கொள்ளை, கஞ்சா, ட்ரக்ஸ், மணல் கொள்ளை, போலீசாரின் அதிகாரங்கள், அரசியல்வாதிகள் மெச்சத்தனங்கள், மிலேச்சத்தனங்கள், இயலாமைகள், புறக்கணிப்புகள் இவையெல்லாம் நீக்கப்பட்டு ஒரு நல்ல வளர்ச்சியடைந்த நாடாக இலங்கை வரும் என்பதுதான் என்னுடைய கணிப்பாகவும் அரசியலிலே என்னுடைய தேவையாகவும் இருந்தது. ஆனால் அதை பார்க்கும்போது எனக்கு சரியான கவலையா இருக்குது. இப்போது இவர்கள் ஒருவர் 2 பேர் கிளீன் ஸ்ரீலங்கா என்று பராக்கிரமபாகு சமுத்திரத்திலே பிரதி அமைச்சர் ஒருவர் புல்லை பிடுங்குகின்ற வீடியோ வந்திருக்கிறது. நன்றி விஷயம், புல்லை பிடுங்கலாம். ஓ.